இந்த ஃபீடு இந்த ஆடுங்களுக்கு கொடுக்குற வாசி எவ்வளோ வெயிட் கெயின் ஆகுதுன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ரி யூடியூப்ல பண்ணலான்னு இருக்கோம். எல்லா ஃபீடை மட்டும் வச்சு இருபது டு இருபத்தி ஏழு கிலோவுக்கு ஒரே மாசத்துல கொண்டு போகலாங்கிறது டார்கெட்.
ம்.
சொல்லிக்கிட்டே இருக்கோம், செஞ்சு காமிச்சா மக்கள் நம்புவாங்கல்ல.
ஆ.
நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்து காலையில ஒரே ஒரு வேளை மட்டும் ஃபீடு கொடுத்துருக்கோம்.
ம், ம்.
காலையில வந்து ஒரு ஒரு குட்டி எடுக்கல, ஒதுங்கி ஒதுங்கி நின்றுச்சு.
ம். ம், ம்.
ஒரு வாட்டி சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு குயிக்காக பழகிட்டுங்கிறத பாருங்க. விரும்பி சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்க ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு பாருங்க, இதை கழுவி வச்சா கூட அவ்வளோ சுத்தமாக இருக்கு. அந்த அளவுக்கு ரெசிடியூ இல்லாமல் சாப்பிடும். எல்லா ஆடுங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் பிரதர்.
ஓகே. ம். மாடுங்களும் சாப்பிடலாங்களா?
தாராளமாக சாப்பிடலாம் பிரதர். செலவு அதிகமாக பண்ணி ஒரு ஷார்ட் பீரியட்ல ப்ராஃபிட் எடுக்கிற கான்செப்ட் வரும்.
ம். ஆ.
பெரிய சைஸாக இருக்கிறப்ப நமக்கு வந்து இமிடியேட்டாக வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம்.
வியாபாரிகிட்ட வாங்குங்க, சீதாரிகிட்ட வாங்குங்க, எதுவும் எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஆனால் வந்து ஏழு நாள் கேரண்டி போட்டு வாங்குங்க,
ஓகே, ஓகே. எட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேஜ் தான்.
அவ்வளோதான்.
ஆ பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட்ல ஒரு வீடியோ பண்ணிருந்தோம் உங்கள் தீவனங்களை பற்றி. நல்லாவே ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு ஆடியன்ஸ் கிட்ட. இந்த வீடியோ எதற்காக, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
வணக்கம் பிரதர், என் பேர் பிரவீன், பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. மேக்ஸிமம் வந்து நம்ம வீடியோஸ் நிறையா வந்திருக்கும். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம வந்து கமர்ஷியலாக ஃபீட் செல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்என்டி பண்ணி ப்ரூஃப் எதுவுமே காமிக்கல. இது வரைக்கும் நாங்கள் நிறையா பேட்ச் வளர்த்துருக்கோம், நல்ல ரிசல்ட் இருக்குது. அந்த ரிசல்ட் வச்சு தான் ஃபீட் அப்டேஷன் பண்ணி அப்டேஷன் பண்ணி இப்போ C F F S கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ வந்து இந்த ஃபீடு இந்த ஆடுங்களுக்கு கொடுக்குற வாசி எவ்வளோ வெயிட் கெயின் ஆகுதுன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ரி யூடியூப்ல பண்ணலான்னு இருக்கோம் பிரதர்.
ஓகே.
அதுக்காக வந்து ஒரு பத்து செம்மறி கெடாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு மூணு வெரைட்டி மூணு வெரைட்டியில் செம்மறி கெடாங்க வாங்கிட்டு வந்து எந்த அளவுக்கு வெயிட் கெயின் ஆகுதுன்னு காமிக்கிறதுக்கு தான் பிரதர் இந்த வீடியோ.
பிரதர், இப்போ ஒரு பத்து ஆடு நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க, சூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஆடுங்க எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஆடாக பார்த்து தான் எடுப்பாங்க. ஏன்னா அதுதான் வெயிட் கெயின் வரும், அப்போ தான் நல்லா சேல்ஸுக்கு விற்க முடியும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்பில் எடுத்துறீங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புவர் குவாலிட்டி ஒரு ஆடு ஒன்று எடுத்துருக்கீங்க. ஏன் இது அது பற்றி சொல்லுங்க.
பிரதர் இது வந்து பியூரா ஆர்என்டி பேஸ்டில் எடுத்தது பிரதர்.
சரி.
நாங்கள் போயிட்டு ஆடு வாங்கினப்ப அங்கே எல்லாம் நல்ல ஆடுங்கள்லாம் இருந்துச்சு பிரதர்.
ம்.
ஆனால் வந்து நாங்கள் செலெக்ஷன் பேசிஸில் எடுத்திருக்கோம்.
ம், ம்.
கிட்டத்தட்ட வந்து ஏழு குட்டி மயிலம்பாடி, ரெண்டு மேச்சேரி, ஒரு மெட்ராஸ் ரெட் எடுத்திருக்கோம்.
ம். ஓகே. ம், ம்.
மயிலம்பாடிலையும் அஞ்சு வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, ரெண்டு வந்து புவர் குவாலிட்டி.
ம், ம். ம், ம்.
மற்றெல்லாம் மே மேச்சேரி மெட்ராஸ் ரெட்லாம் நல்லா இருக்கு.
ம்.
ஏன் இந்த புவர் குட்டியும் நாங்கள் வந்து நாங்களாக செலக்ட் பண்ணி எடுத்தோம்.
ஓகே.
ஏன் எடுத்தோம்னா, இப்போ நம்ம ஃபீடு போகுது, இப்போ ஒருத்தவங்க ஒரு பூர்வான குவாலிட்டியில் ஆடு வாங்கிட்டு வந்தாங்க, அதில் எந்த அளவு சக்ஸஸ் பண்ணி காமிக்கலாம், அந்த சக்ஸஸ் வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கு தான் பிரதர் இந்த புவர் குவாலிட்டிலையும் நம்ம ஆடு எடுத்திருக்கோம் பிரதர்.
ம். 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 ஓகே, ஓகே, ஓகே.
ஆக்சுவலி ஒரு ஆர்என்டினா நல்லது மட்டும் செய்யக்கூடாது, கெட்டதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகலாம், அதனால ஒரு கம்ப்ளீட்டான இதாக செய்யணுங்கிறதுக்கு நம்மள்ட்ட நம்பர்ஸ் நிறையா எடுத்துருக்கலாம்.
ம். கண்டிப்பா. ம். ம்.
நம்பர்ஸ் நிறையா இருந்தால் ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செக் பண்ண முடியாது.
ம், ம், ம்.
அதனால தான் பிரதர் நம்பர்ஸ் சாம்பிள் சைஸ் பத்தோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டு ஒரு கம்ப்ளீட்டான டாக்குமெண்ட்ரி பண்ணலான்னு எடுத்துருக்கோம் பிரதர்.
ம். கண்டிப்பா அது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பப்போ என்னென்ன மாதிரி கொடுக்குறீங்க எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணலாமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், இது வந்து டாக்குமெண்ட்ரியாகவே ரிலீஸ் ஆகும்.
ம். ம்.
இப்போ வந்து நாங்கள் வாங்கினது வந்து ஆவரேஜ் வெயிட் வந்து பதினஞ்சு கிலோலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோ.
ம்.
அந்த போர் குவாலிட்டியாக இருந்த மேச்சேரி வந்து பதினஞ்சு கிலோ வந்துச்சு.
ம். ம், ம்.
ஒரு அந்த மெட்ராஸ் ரெட்டு மயிலம்பாடியெல்லாம் ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோலாம் வந்துச்சு.
ம்.
இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்று ஈவினிங் வந்தது பிரதர்.
ம். ஓகே.
இன்னைக்கு டே ஒன், நேற்று வந்து டே ஜீரோ, இன்னைக்கு வந்து டே ஒன்.
ம். ம்.
இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து கணக்கு பிரதர்.
ஓகே.
அடுத்த இருபத்தி நாலாம் தேதி இது என்ன வெயிட் வருதுன்னு பார்க்குறோம் பிரதர்.
ம்.
இப்போ நேற்று நைட்டு நேற்று நைட்டில் இன்னைக்கு காலையில் எம்டி வெயிட்டில் எடை போட்டப்ப என்ன வெயிட்னா இரநூத்தி ஒரு கிலோ பிரதர்.
ம். ம்.
பத்தாவோட ஆன் ஆவரேஜ் இருபது கிலோவில் இருக்குது.
ஓகே.
என்னோட டார்கெட் என்னன்னா, நான் சொல்கிற மாதிரி இதுக்கு maximum of seven K G minimum ஏற்றி காமிக்கணும்னு இருக்கேன் பிரதர்.
Okay okay okay.
அதாவது இருபது கிலோ டு இருபத்தி ஏழு, இரநூறு டு இரநூத்தி எழுபது ஏற்றி கா ஏற்றி காமிக்கணும்னு இது பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ஆ. ஓகே. ஓகே. அது அதான்.
நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், செஞ்சு காமிச்சா மக்கள் நம்புவாங்கல்ல.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை, மக்களும் அதான் எதிர்பார்ப்பாங்க.
நாங்கள் seven to eight K G minimum இந்த மாதம் ஏற்றணுங்கிறதுக்கு மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
அவங்க ம். ம். ஓகே.
ஒர்க் பண்ணுறது வந்து கள்ளக்கொடி கொடுக்கல, மேய்ச்சலும் இப்போ புது குட்டி எடுத்தோடனே ரொம்ப ஏங்கிடக்கூடாதுன்னு முதல் நாள் மேய்ச்சல் விட்டுருக்கோம்.
ம். ம்.
ஃபுல்லாக ஃபீடை மட்டும் வச்சு இருபது டு இருபத்தி ஏழு கிலோவுக்கு ஒரே மாதத்துல கொண்டு போகலாங்கிறது target brother.
ம். ம். Okay okay bro. Success ஆனிச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வாங்குற நம்மளோட கஸ்டமர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக பிரதர்.
ம்.
இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக பண்ணலான் இருக்கோம் பிரதர்.
ஓகே.
எப்படி எப்படி ஃபீட் கொடுக்குறோம், எந்த மாதிரி மெடிக்கேஷன் கொடுத்துருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எல்லாமே இது பண்ணியிருக்கோம் பிரதர்.
ம். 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 ம்.
எக்ஸாம்பிளுக்கு வந்து நேற்று தான் குட்டி வாங்கியிருக்கோம்.
ம்.
இது வரைக்கும் வந்து எங்கே தீவனம் இருக்குது என்ன ஏதுன்னு பழகலை.
ம்.
இப்போ நம்ம தீவனத்தை வந்து எந்த அளவுக்கு விரும்பி வந்து சாப்பிடுதுங்கிறத பாருங்க. தீவனத்தை போய் சாப்பிடுங்க கூட. நேற்று ஈவினிங் கொடுத்த நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்தோம் பிரதர்.
ம்.
நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்து காலையில் ஒரே ஒரு வேளை மட்டும் ஃபீடு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
காலையில் வந்து ஒரு ஒரு குட்டி எடுக்கல, ஒதுங்கி ஒதுங்கி நின்றுச்சு.
ம். ம். ம்.
ஒரு வாட்டி சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு குயிக்காக பழகிட்டுங்கிறத பாருங்க.
இது நம்மளோட சிஎஃப்எஸ்எஸ் நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்து நம்ம சிஎஃப்எஸ்எஸ் புது வீடியோ, இது புது ஃபீடு இது.
சிஎஃப்எஃப்எஸ் ப்ரோ. ஆமாம், இது வந்து எந்த அளவுக்கு ஆடுங்க விரும்பி சாப்பிடுதுங்கிறதுக்கான இது.
ஏன்னா இப்போ நிறையா பேர் இப்போ உங்கள் ஃபீடு வாங்குவாங்க, அவங்க டவுட்டாக இருக்கும், ஆல்ரெடி ஒரு ஃபீடு போட்டிருக்கேன், நான் மாற்றி கொடுக்கும்போது உடனே ஆடு எடுக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக பிரதர், ஆன்சர் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன்.
கண்டிப்பாக.
நான் எவ்வளோ நாள் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் லைவ் ரிசல்ட் பார்க்கணும்ல. இப்போ கூட பிரதர் ஆடுங்க நமக்கு இன்னும் பழகலை, நமக்கு பயப்படுது.
ம். ம்.
ஆனால் வந்து ஃபீடு ஃபீடை வந்து ஃபீடில் வாய் வச்சிருச்சுன்னா நம்ம நம்ம போய் கையை வைக்கிற அளவுக்கு கூட கொஞ்சம் வெயிட் பண்ணுது.
ம். Okay okay. இப்போ பெரும்பாலும் செம்மறி ஆடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வச்சு வளர்ப்பாங்க. இப்போ நம்ம நம்ம சிஎஃப்எஸ் என்ன சொல்கிறோன்னா, நம்ம சிஎஃப்எஸ் மட்டும் போதும், நீங்கள் செட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ அது எப்படி பாசிபிள்? ஆடு எங்களுக்கு அடாப்ட் ஆகிக்குமா?
பிரதர், எப்படி பாசிபிள்னா பிரதர், நேற்று ஈவினிங் வந்து ஆடுங்க பிரதர்.
ம்.
நேற்று ஈவினிங் வந்து வந்து செம்மறி கெடையில இருந்த ஆடுங்க.
ம்.
அது வரைக்கும் வந்து அம்மா தாய் ஆடுங்களோட மேய்ஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
ம்.
நீங்கள் பார்த்தா தெரியும் ஒரே நாளில் எந்த அளவுக்கு இதாயிட்டு நம்மளை பார்த்தா பயப்படுது இன்னும்.
ஆ.
ஆனால் வந்து அந்த தீவனத்தில் இது பண்ணிட்டா அந்த இது விரும்பி சாப்பிடுங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு பாருங்க, இதை கழுவி வச்சா கூட அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அந்த அளவுக்கு ரெசிடியூ இல்லாமல் சாப்பிட்ரும்.
Okay okay.
வெள்ளாடுங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் பிரதர்.
ம். ம்.
அதான் சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் சிஎஃப்எஸ் சொல்கிறீங்க, வெயிட் ஃபேட்னிங் ஃபார்ம் சொல்கிறீங்க, அப்போ வெள்ளாடுங்கள்லாம் எடுத்துக்குமா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர்.
தாராளமாக எடுத்துக்கும் பிரதர். நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணது செம்மறி ஆடுங்களுக்கு, வெள்ளாடுங்களுக்கும் நல்ல ரிசல்ட் இருக்கும் பிரதர்.
ம் ஓ குறிப்பாக வந்து அதில் பெட்டி ஆடுகளுக்கு சில பேர் கேட்குறாங்க, பெட்டி ஆடுகளுக்கு வந்து நம்ம இது என்ன இப்போ கெடா ஆடுகள்லாம் வெயிட் கெயினுக்காக பண்ணுறோம், இப்போ பெட்டி ஆடுகளுக்கு போது அதில் என்ன பெனிஃபிட் கிடைக்கும் போது?
பெட்டை ஆடுங்களுக்கு வளர்க்குறப்ப உங்கள் ப்ரீடிங் பர்பஸ் நல்லா இருக்கும் பிரதர்.
ம்
பெட்டை ஆடுங்களுக்கு வந்து அளவு மட்டும் கம்மியாக கொடுக்கணும் பிரதர். அளவு மட்டும் கம்மியாக கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ஓகே. பார்க்குறேன்னா கேட்பாங்க, ஏன்னா இவர் வந்து சிஎஃப்எஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாரு, ஆனால் இவர் இடத்துல பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் மேயுது, கடலை கொடியும் சாப்பிட்டுருக்கீங்களே, அப்போ இதுவும் சேர்த்து கொடுக்கணுமா, உலக தீவனம் பசுந்தீவனம் சேர்த்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆக்சுவலி பிரதர் CFFS design பண்ணது வந்து இந்த எந்த தீவனமும் இல்லாமல் ரெடி பண்ணுறதுக்கு தான் பிரதர்.
ம்
இந்த கடலக்கொடியும் பசுந்தீவனமும் வந்து லாஸ்ட் பேட்ச் வெள்ளாடுங்களுக்கு வச்சிருந்தோம் பிரதர்.
ம் ம்
இப்போ வந்து இந்த செம்மறிங்களுக்கு கடலக்கொடி இல்லாமல் போட்டு எவ்வளோ வெயிட் கெயின் பாசிபிள்ங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் பிரதர் வாங்கியிருக்கோம்.
ம் ம்
இது வந்து ஒரு R and D batch brother.
Okay okay.
இது வந்து ஒரு பியூரா ஆர்என்டி பேட்ச்.
ம்
இதுலேயே வந்து இருக்கிறது இப்போ பத்து பீஸ் சாம்பிள் சைஸ் எடுத்திருக்கோம்.
ம்
பத்து பீஸில் கிட்டத்தட்ட நாலு நாலு அஞ்சு டிஃப்ரெண்ட் டைப்பாக ரெடி பண்ணியிருக்கோம் பிரதர்.
இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஆடுக்குன்னு சொல்லி பண்ணியிருக்கோம், ஆனால் பா மாடும் பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ மாடுங்களும் சாப்பிட்லாங்களா?
தாராளமாக சாப்பிடலாம் பிரதர்.
ம்
இது கிடேரி கண்ணுக்குட்டி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஆடு ஆடுங்களோட விரும்பி விட்டு எந்த அளவுக்கு சாப்பிடு.
ஆடுங்களே துரத்தி விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. ம்
மாடுங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம் பிரதர். எங்கள் கறவை மாட்டுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
நாட்டு மாடே உம்பளச்சேரி நாட்டு மாடே ஒன்றரை லிட்டருக்கு மேலே கறக்காத மாடு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்குது. நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக ஆட்டுக்கு ரெடி பண்ணுறோம்.
ம் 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 ஸோ அது அவங்க விஷயம்.
மாட்டுக்கு வேணாலும் கொடுக்கலாம், கோழிக்கு வேணாலும் கொடுக்கலாம், ஆட்டுக்கு வேணாலும் ஆல் இன் ஒன், அவ்வளோதான்.
ஆ
அதாவது அவங்களோட விஷயம் தான்.
தரலாம், பட் அவங்களோட இதுதான் விருப்பம்.
இதை வந்து நாங்கள் மாட்டுக்குன்னு மார்க்கெட் பண்ணுறது இல்லை.
ம் ம் அதாவது நான் ஆடு நிறையா வச்சிருக்கேன், என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு மாடு இருக்கு, கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக.
தாராளமாக கொடுக்கலாம். ஆட்டுக்கு வாங்கின தீவனத்தை கோழிக்கும் வச்சுக்கலாம், மாட்டுக்கும் வச்சுக்கலாம்.
ம் ஓ கோழிக்குமா?
ஆ கோ நீங்கள் இப்போ மதியான டைம் கிரோசி, சாயங்கால டைம் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் போட்டோன்னா கோழி தான் ஃபஸ்ட்டு சாப்பிடும்.
ஓகே ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் தான் ஆடும் மாடும் வரும். ப்ரீமியம் புவர்னு சொல்கிறோம். வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு கண்ணுக்கே தெரியுதா? ரெண்டும் ஒரே வயசு தான். இந்த பின்னாடி போகிறது வந்து புவர் குவாலிட்டி பிரதர், ஃப்ரண்ட்டில் போகிறது வந்து அது ப்ரீமியம் குவாலிட்டி பிரதர்.
ம்
ரெண்டும் ஒரே வயசில் உள்ளது, ஒரே பேட்சில் உள்ளது.
ஓகே ஃப்ரண்டில். ம் ம்
அதாவது வந்து என்னன்னா இந்த இந்த மாதிரி ஆடுங்கள் வாங்கக்கூடாது.
ம்
அது மாதிரி ஆடுங்கள் தான் வாங்கணும். இது மாதிரி முடி சுருட்டிக்கிட்டு இந்த உங்களுக்கு பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, அந்த இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம் கண்டிப்பாக டிஃப்ரென்சியேஷன் தெரியுது எனக்கு. ம்
இது மாதிரி ஆடுங்கள் ஸ்ட்ரிக்டாக வாங்கவே கூடாது பிரதர்.
ம் ஓகே ஓகே.
பிரதர் இந்த ஒயிட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலராக அந்த கார்னரில் தலையை விட்டு சாப்பிட்ருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வெளிச்சின்னு சொல்லுவாங்க, மேச்சேரின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இது வந்து இந்த கேரளா கேரளாங்கிற அந்த கொங்கு பெல்ட்டில் உங்களுக்கு ரொம்ப famous brother.
Okay okay okay.
இது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது மயிலம்பாடின்னு சொல்லுவாங்க, அடிக்கருப்புன்னு சொல்லுவாங்க, பட்டணத்துக்குட்டின்னு சொல்லுவாங்க.
ம்
மயிலம்பாடி. இந்த மயிலம்பாடி தான் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள பிரீடு. அந்த மேச்சேரி வந்து கொங்கு பெல்ட்டு.
ம் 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 ஓகே.
அந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரேரான பிரீடு.
ம் ஓகே.
மெட்ராஸ் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மெட்ராஸ் ரெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இப்போ அந்த பிரீடு யாருமே வச்சுக்கிறது இல்லை.
ஓகே.
ஆனால் ஒரு நல்ல வெயிட் கெயின் வரும்.
ம்
அந்த கெடாயை வந்து நான் ஒன் இயர் வளர்த்து மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் கெயின் வருதுங்கிறத செக் பண்ண போகிறேன் பிரதர்.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, நம்ம கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்ட தீவனம் போட்டிருந்தோம் பத்து பீஸ்க்கு, முந்நூறு கிராம் ஆவரேஜுக்கு.
ம் ம் ம்
எவ்வளோ ரிமைனிங்ஸ்ன்னு பார்த்தீங்களா? இந்த ரிமைனிங்ஸும் ஏன்னா நம்ம பக்கத்தில் பக்கத்தில் போகிற வாசி பயந்து போயிடுச்சுங்க பிரதர்.
ம் ம் ம்
இந்த அளவுக்கு சுத்தமாக சாப்பிட்றோம் பிரதர். நம்ம வந்து ட்ரையாக தான் கொடுக்குறோம்.
ஓகே.
நமக்கு வந்து ஈரம்லாம் இது பண்ணி கொடுக்கல, எதுவும் கொடுக்கல.
ம்.
நிறைய பேர் யோசிப்பாங்க பவுடராக இருக்கே ஆடு சாப்பிடுமா அப்படின்ட்டு.
ம் ம்
இதுதான் பிரதர் ரிமைனிங்ஸ், இது மாதிரி தான் பிரதர் வரும் சாப்பிட்றது.
ஓகே. அதாவது ரொம்ப நைஸாக இருக்காது, கொஞ்சம் குருணை பதத்தில் இருக்கும்.
குருணை பதத்தில் இருக்கும் ஆடுங்க வந்து சுத் அதெல்லாம் கிடையாது.
ஆனால் இந்த டஸ்ட்டில் பறக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ம்
நீங்கள் சாப்பிட்ட கூட பார்த்துருப்பீங்க, கம்ஃபர்டபுளாக ஆடு சாப்பிட்றோம் பிரதர்.
ம் ம் பிரதர், இப்போ ஒரு ஃப்ரெஷராக இருக்கட்டும், இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இருக்கட்டும், அவங்களாம் இருக்க டவுட்டுன்னா ஆடு எப்படி வாங்குறது, எவ்வளோ ரேட்டில் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து ஆடு எடுத்துருக்கேன்னு சொல்லிருங்க, நீங்கள் இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணீங்க, என்னென்ன மாதிரி தேர்வுகள் பண்ணீங்க, விலை எந்த அளவுக்கு கொடுத்தீங்க, அதே மாதிரி ஆடுகள் எந்த ஸ்டேஜில் வாங்குனீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர்,
ஏன்னா கொஞ்சம் பெரிய ஆடாக வாங்குறீங்க, பல பேர் சின்ன ஆடாக வாங்குவாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். இது வந்து நாங்கள் பியூராக ஆர்என்டி பேஸ்டுங்கிற வாசி சாம்பிள் சைஸ் மினிமமாக வச்சு பத்து மட்டும் எடுத்திருக்கோம் பிரதர்.
ம்.
இது ஒரு ஃபேட்டிங்னா மினிமம் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி எடுத்திருப்போம்.
ஓகே.
இது வந்து ஒரு ஆர்என்டி ரிசர்ச் கொடுக்கணுங்கிறதுக்காக பத்து பீஸ் மட்டும் எடுத்திருக்கோம் பிரதர்.
என்ன ரேட்டில் எடுத்துறீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
பிரதர் இது பத்து பீஸும் மொத்தம் வந்து எழுபத்தி ஒம்பதாயிரம் பிரதர்.
எழுபத்தி ஒம்பதாயிரம்.
எழுபத்தி ஒம்பதாயிரம் இங்கே வந்து இறங்குறதுக்கு.
ம் ம்
ஆவரேஜ் லைவ் வெயிட் வந்து இரநூறு கிலோ பிரதர்.
இரநூறு கிலோ. ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட் கணக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு எடுத்துக்கோம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆடுகளாக வாங்கிறீங்க, சில பேர் சின்ன ஆடுகள் தான் வாங்குவாங்க, அதுக்கான காரணம் என்ன?
பிரதர். இது பியூர்லி பேஸ்ட் ஆன் ஒரு செலவு அதிகமாக பண்ணி ஒரு ஷார்ட் பீரியடில் ப்ராஃபிட் எடுக்கிற கான்செப்ட் பிரதர்.
ம். ம். ஆ ஓகே ஓகே.
அதாவது என்னன்னா லாங் பீரியட் இல்லாமல் ஷார்ட் பீரியட்.
லாங் பீரியட் இல்லாமல் ஷார்ட்டு.
இது நான் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டே ஃபேட்டிங் தான் பிரதர் பண்ண போகிறேன்.
ம் ம் நைன்டி டேஸ் இல்லை, ஃபார்ட்டி.
எல்லாம் நைன்ட்டி டேஸ் இல்லை, இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோட ஆர்என்டி பேட்ச் பிரதர்.
ம்
இது என்னன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பதிமூணு கிலோ பதினாலு கிலோவில் வாங்குவாங்க.
ம் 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 ம்
அதுலேருந்து தொண்ணூறு நாள் வளர்த்து இருபத்தேழு கிலோவில் விற்பாங்க.
ஓகே.
நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இருபது கிலோவில் வாங்கியிருக்கோம்.
ம்
வெறும் நாற்பத்தஞ்சு நாள் வளர்த்து முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கிலோவில் மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் பிரதர்.
ம் ம் ம்
அதுக்கு எந்த அளவுக்கு வெயிட் வருதுங்கிறதுக்கு பார்க்கறதுக்காக பிரதர்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய தப்பு மக்கள் பண்ணுறது என்னன்னா கார் குட்டியாக வாங்கிடுவாங்க.
ம் ம் ம்
கார் குட்டி மீன்ஸ் எப்படின்னா தாயிட்ட ஊட்டிகிட்டு இருக்கும். அது நல்லா உங்களுக்கு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ வெயிட் வந்திருக்கும், மேய ஆரம்பிச்சிருக்கும், தாயிட்ட ஊட்டிகிட்டு இருக்கும்.
ம்
அந்த குட்டியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு கத்திக்கிட்டே இருக்கும், நாலு நாளைக்கு கத்திக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்
ப்ளஸ் வந்து அந்த தாயை பிரிஞ்ச ஏக்கத்தில் சரியாக மேயாது.
ம் ம்
அதை நம்ம பார்க்காம விட்டோம்னா இதே ஒரு குட்டி ரெண்டு குட்டி மூணு குட்டி டேமேஜ் ஆகும் பிரதர், குட்டிங்க செத்து போகும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அந்த இஷ்யூலாம் வரக்கூடாதுன்னா மினிமம் பதினாறு கிலோ, என்னை கேட்ட வரைக்கும் பதினாறு கிலோவுக்கு கீழே ஆடு வாங்கவே கூடாது.
பதினாறு கிலோ. ம் ம்
பதினாறு கிலோவுக்கு கீழே ஆடு வாங்கவே கூடாது.
ம்
அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா செம்மறி, இந்த விஷயத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, செம்மறி குட்டியோட விதை இறங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வாங்கணும்.
ம்
அந்த பீரியடில் தான் வந்து மேக்ஸிமம் வெயிட் டெவலப்மெண்ட் நிறையா இருக்கும்.
ம் Okay okay okay.
அந்த இதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக சொல்கிறேன்.
ம் ம் ம்
அதனால தான் பிரதர் நாங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துட்டோம்.
Okay okay okay.
இந்த பெரிய சைஸாக இருக்கிறப்ப நமக்கு வந்து இம்மிடியேட்டாக வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும்.
ஆ
இப்போ வந்து வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும்.
ம் நம்ம கொடுக்குற ஃபீடுக்காகவும் நல்லாவே அது ஒர்க் அவுட் ஆகும். ம்
அவ இதை கரெக்டாக பிரேக் டவுன் பண்ணி பார்க்கணும்னா நீங்கள் வந்து மூணு மாதத்து குட்டியை எடுப்பீங்க, தொண்ணூறு நாள் வளர்ப்பீங்க.
ம் ம் ம்
அதில் மொதல் பதினஞ்சு நாள் நீங்கள் பண்ண செலவு எதுவுமே கணக்கு எல்லாமே வேஸ்ட்.
ம்
ஏன்னா வந்து அந்த பதினஞ்சு நாள் வந்து பால் மறந்து ஃபீடு செட் ஆகி ட்ராப் ஆகி ரைஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே.
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா மொதல் பதினஞ்சு நாளைக்கு வெயிட் கெயின் ஜீரோவில் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நாங்கள் எடுத்த பேட்ச் வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா குறைச்சி ரெண்டு ரெண்டரை கிலோ ஏறி இருக்கும்.
ம். Okay okay.
அந்த பதினஞ்சு நாள் ஏன் நம்ம ஃபீடை வேஸ்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஐநூறுரூவா கூட கொடுத்தா அந்த சைஸுக்கு நமக்கு ஆடு கிடச்சிருதுன்ட்டு. அதனால தான் மேக்ஸிமம் நாங்கள் இந்த ரேஞ்சில் எடுக்கிறது.
இது வந்து யார்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க? அதாவது வியாபாரிகள்ட்ட இருந்தா, அந்த கீதாரிகள்ட்ட இருந்தா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வாங்கின கீதாரிங்கள்ட்டேருந்து பிரதர்.
ம்.
அது கணக்கு கிடையாது பிரதர்.
ம்.
கீதாரிங்கள்ட்ட வாங்குறோம், வியாபாரிகள்ட்ட வாங்குறோம், எதுவுமே கணக்கு கிடையாது.
<laughs> ஓகே.
நானூறு நானூறுரூவாங்கிறது உங்களுக்கு லக்கு இருந்தால் வாங்கலாம்.
ம். ம்.
நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்குங்க, கொண்டு வந்து எடை போடுங்க, அது நானூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க.
ம். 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 ம்.
இல்லை எனக்கு நானூற்றி எழுபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி தொண்ணூறு வந்துச்சுன்னா ஃபீ ஆடு வளர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோத்துட்டு தான் ஆரம்பிக்கிறீங்க.
ம். Okay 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 okay.
இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் பிரதர்.
ம். ம்.
அதாவது வளர்ப்பு குட்டி வளர்ப்பு குட்டி வளர்ப்பு குட்டி நல்லா பளபளன்னு இருக்கு கார் குட்டின்னு பார்த்து நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுத்து வாங்கிடுவீங்க.
ம்.
அது வந்து செய்யக்கூடாது.
ம்.
வியாபாரிகிட்ட வாங்குங்க, கீதாரிகிட்ட வாங்குங்க, எதுவும் எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் வந்து ஏழு நாள் கேரண்டி போட்டு வாங்குங்க.
Okay okay okay.
Actually எப்படின்னா வியாபாரிகிட்ட வாங்கினாலும் கீதாரிகிட்ட வாங்கினாலும் ஆனால் நான் எடுத்துகிட்டு போவேன்.
ம். ம். ம்.
ஒன்று ஒரு குட்டி ரெண்டு குட்டி செத்து போச்சுன்னா என்னோட இது ஏதாவது நோய் இருந்து மொத்தமாக பாதிச்சுன்னா ஏழு நாளுக்குள்ளே ஏதாவது இருந்துச்சுன்னா நீ ரிட்டன் எடுத்துக்கணும்னா அக்ரிமெண்ட் ஓகேன்னா நான் வாங்குறேன், இல்லைன்னா கிடையாது.
ம். ஓ ஆ ஓ Okay okay.
அது மாதிரி தான் பிரதர்,
ஓ, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேஜ் தான்.
அவ்வளோதான்.
<laughs>
ஏன்னா நம்ம பணம் கொடுக்குறோம், இது முதல் நம்மளோடது.
ம்.
அவங்க சீக்க குட்டியை நம்மள்ட்ட புதுசாக போகிறவங்கள ஈஸியாக ஏமாற்றுவாங்க.
ம்.
அதனால மேக்ஸிமம் அனுபவம் உள்ளவங்கள கூட வச்சுங்க, அப்படி இல்லைன்னா கேரண்டி போட்டு வாங்க.
ம். இப்போ நீங்கள் இதில் என்ன செக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக பிரதர்.
ம்.
பிரதர் சாதாரணமாக ஆடு வந்து இது மாதிரி சாணியாக போடக்கூடாது பிரதர்.
ம். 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 ம்.
அது மாதிரி சாணியாக போட்டுச்சுன்னா உங்களுக்கு பிரேக் டவுன் பண்ணி செக் பண்ணும் பிரதர்.
ம். ம். ம்.
பிரேக் டவுன் பண்ணி செக் பண்ணோம்னா இதில் வந்து வாம்ஸோட இது இருக்குது.
ம். ம். ம்.
இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
இதை நல்லா உடச்சி விட்டு பார்த்தீங்கன்னா வாம்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரியும்.
ம். ஓகே.
இதே மாதிரி வாம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டிவார்மிங் பண்ணியிருந்து நெக்ஸ்ட் டே செக் பண்ணிங்கன்னா வாம்ஸ் வெளில வந்திருக்கும்.
ம். ம்.
அப்படி இல்லை நீங்கள் டிவார்மிங் பண்ணல இது மாதிரி கன்னியஸாக சாணியாகவே போட்டுட்ருக்குன்னா உங்களுக்கு வந்து அவசியம் டிவார்மிங் பண்ணுங்கிறது அவசியம் பிரதர்.
ம்.
இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா,
அவசியம். ம். ம்.
இந்த இதுலலாம் நீங்கள் பிரேக் பண்ணி வீடியோவில் எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியல, பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லை வாம்ஸ் இருக்கிறது தெரியும்.
ம். தெரியும்.
இது மாதிரி போடக்கூடாது பிரதர்.
ம். ம்.
தனி புழுக்கையாக போடணும். எப்படி போடணுங்கிறத காமிக்கிறேன் வாங்க பிரதர்.
ம்.
இது மாதிரி இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் புழுக்கையாக தான் பிரதர் போடணும்.
ம். ம்.
மேக்ஸிமம் புழுக்கை பரன்கிற கீழே போயிட்டு இது மாதிரி இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் புழுக்கையாக தான் பிரதர் போடணும்.
ம்.
இது மாதிரி போட்டுச்சுன்னா தான் உங்களுக்கு ஹெல்த்தியான ஆடு.
ஓகே. ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு இந்த எடுக்கிறேன் பாருங்களேன்.
ம்.
ஒன்று ஒன்றும் அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு உடச்சிங்கன்னா உடச்சி இது பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்.
இந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த ஆடு ஹெல்த்தியான ஆடு. நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து அதுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகிட்டு ப்ளஸ் வந்து அது வயிற்றுல வாம்ஸ் இல்லை, எல்லாமே இந்த புழுக்கை வச்சு தான் பிரதர் பார்க்க முடியும்.
ம். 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 Okay okay.
இந்த அளவுக்கு உடையணும் பிரதர்.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு ந நல்லா நச்சு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தீவனம் கழிவு வ- வயிறு செரிக்காமல் தீவனத்தை வந்து ஒரு சில ஆடுங்கள் வந்து கழிவுல வெளியேற்றும்.
ம். ம் ம் ம்
இதை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சுத்தமாக செரிச்சிருக்குங்கிறது தெரியும் பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மானிட்டர் செக் பண்ணணும் நம்ம.
ஆமாம் பிரதர், இப்போ நம்ம கோட் ஃபார்மில் என்ன,
ஒரு ஆடு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கோ அதை கழிவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆமாம், ஒரு சாதாரணமாக ஒரு கோட் ஃபார்மில் ஒருத்தவங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்குன்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம பேஸ் ஒர்க்ஸ் பிரதர், இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வரும்.
ம் ம் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஆடு வளர்க்குறவங்களும் சரி பயனுள்ள தகவலாக கொடுத்துட்ருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபீடை பல பேர் வந்து பல இடங்கள்லேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நீங்கள் பண்ணியிருக்கோம் நம்ம. ஏன்னா எல்லாருக்குமே வந்து கேட்குறாங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக அந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அடுத்தடுத்து எப்போ வீடியோ கிடைக்கும், அப்டேட் கிடைக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
பிரதர் வீக்லி சனிக்கிழமை சனிக்கிழமை அப்டேட் பண்ணலான்னு ஒரு பிளானிங் பிரதர்.
ம்
ஒரு ஒரு வாரம் எவ்வளோ எவ்வளோ வெயிட் வெயிட் கெயின் ஆயிருக்கு, மொதல் வாரம் எவ்வளோ ஆயிருக்கு, ரெண்டாவது வாரம் எவ்வளோ ஆயிருக்கு, புவராக இருந்த குட்டி எவ்வளோ வெயிட் ஏறுது, குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கிறது எவ்வளோ வெயிட் ஏறுது, வயசு கூட உள்ளது எவ்வளோ வெயிட் ஏறுது, வயசு கம்மியாக உள்ளது எவ்வளோ வெயிட் ஏறுது, எல்லாத்தையும் தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன் பிரதர்.
ஓகே. ம் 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 ஓகே. ம் ஓகே.
வாரம் வாரம் சிஎஃப்எஃப்எஸ் மட்டும் கொடுத்து இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கலாம், ரெண்டு நாளில் மேய்ச்சல் அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
நம்ம சிஎஃப்எஸ்எஸ் மட்டும் கொடுத்து ஓகே. ம் அரெஸ்ட் பண்ணிடுவீங்க. ஓகே
அதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு கிடையாது, கடலக்கொடி கிடையாது, ஃபீடு மட்டும் ஒன்லி சிஎஃப்எஃப்எஸ் இதை மட்டும் கொடுத்து என்ன பாசிபிள், அதான் பிரதர் பார்க்க போகிறோம்.
ஓகே. ம் ஒவ்வொரு வீடியோலையும் உங்க பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயங்கள் நீங்கள் வந்து நம்ம ஆடியன்ஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆடு வளர்ப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து ஏதாச்சும் பயனுள்ள தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோலையும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. எப்படி வாங்கணும், எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், நம்ம தீவனம் எந்த அளவுக்கு பங்கு வகிக்குது, அதை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு சாட்டர்டே நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துட்டு இருக்கான் பிரதர். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வந்து இன்டர்வியூ வந்து ரொம்ப நன்றி பிரதர்.